வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை. அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி. தலைப்பு: வாழ்க்கை தத்துவம். வாழ்க்கையை விளங்கிக் கொண்டு காரணத்தையும் உணர்ந்து கொண்டு நடத்தினால் அது வெள்ளத்தில் படகு விடுவதை ஒக்கும். மாறாக அவ்விளக்கம் இல்லாமல் நடத்தினால் அது வெள்ளத்தில் அகப்பட்ட துரும்பின் நிலையே ஆகும். வாழ்க்கையானது இயற்கை, சமுதாயம், தான் என்ற மூன்றின் இணைப்பில் நடைபெறுகிறது. இவற்றில் சமுதாயம் என்ற தத்துவத்தை ஆராய்வதே நாம் இப்பொழுது எடுத்துக்கொண்டுள்ள வாழ்க்கை தத்துவ ஆராய்ச்சி ஆகும். வாழ்க்கை வெற்றி மிக்கதாக அமைய வேண்டுமாயின் நாம் இயற்கையையும் சமுதாயத்தையும் உணர்ந்து மதித்து வாழ வேண்டும். அதோடு எந்த காரியத்துக்காக இந்த பிறவியை எடுத்து வந்தோமோ அந்த நோக்கத்திற்கு ஒத்ததாக, அதாவது பிறவித் தொடரை முடித்துக்கொண்டு வீடு பேறு எய்த வேண்டும் என்ற அந்த உயரிய நோக்கத்திற்கு ஒத்ததாக வாழும் முறை அமைய வேண்டும். அப்போதுதான் துன்பத்தை தோற்றுவித்துக் கொள்ளாமல் வாழலாம். தவறுதலாக நாம் தோற்றுவித்துக் கொள்ளும் துன்பத்திலிருந்து மீண்டு கொள்ளலாம். பிறரால் தோன்றக்கூடிய துன்பங்களிலிருந்து நம்மை நாம் காத்து கொள்ளலாம். எனவே வாழ்க்கையின் தத்துவத்தை பற்றிய தெளிவான விளக்கம் பெற்று அதன்படியே வாழ்ந்து வர வேண்டும். அருள் தந்தை அவர்கள். வாழ்க வளமுடன்.